ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்க கேள்வி, நானும் கேட்கணும்னு சொல்லி மறந்தே விட்டுட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா பயம்.
பயம்.
ஒரு சின்ன ஒரு 5 வயசு குழந்தையில இருந்து வயசு வித்தியாசம் இல்லாம ரொம்ப 80 வயசு ஒரு நபர் வரைக்கும் அந்த பயத்தை பத்தி கேக்குறாங்க. இந்த 5 வயசு என்கிட்ட கேட்ட கேள்விங்கய்யா, நான் அப்படியே சொல்றேன். நான் வந்து ஒரு சில விஷயத்த யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சில இதெல்லாம் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்கன்னா, எனக்கு இதை பார்க்கும்போது 5.5 வயசு இருக்குங்க.
எத்தனை வயசு இருக்கு அந்த குழந்தைக்கு? அவ்வளோதான் ஆகுதா?
ஆமா, 5.5 6 வயசுக்குள்ள இருக்கும் நினைக்கிறீங்க.
அது
சரியா தெரியல எனக்கு. அந்த குழந்தை கேக்குது, என்ன பேர் சொல்லிதான் கூப்பிடும். இந்த மாதிரி கேக்குது என்ன, இந்த மாதிரி நான் உள்ள யோசிக்கிறேன், யோசிக்கும் போது ஒரு எனக்குள்ள அப்படியே உடம்பு நடுங்கி ஒரு மாதிரி பயம் ஏற்படுது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல.
ம் சரி.
அது சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அப்ப அது நான் ரியாக்ஷன் பாத்தீங்கயா, அந்த அளவுக்கு அதை ஊறி போய் கேக்குது அது.
ம்
அப்ப நான் இது உண்மை இல்லைன்னு ஏதோ ஒரு வகையத்துல கண்டுபிடிக்கிறா. கண்டுபிடிச்சிட்டு நான் இதுக்குள்ள இன்னும் போறா, அப்ப என்ன ஆகும் அப்படின்னு அந்த குழந்தை உடம்பு நடுங்குது. இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவல் டிராவல்குள்ள உள்ள போகிறா. அதை கேட்கும் போது அவ்வளவு ஒரு அற்புதமா அதை கேட்டுச்சு. மறுபடியும் அடுத்த ஒரு 2 நாள்ல இந்த பயம் வந்து சரிதானா இல்லையா, அடுத்த இதுக்கு நகர்றா.
அடுத்தது அது யோசி.
ஆமா, யோசிக்கிறா.
இல்லை, இன்னைக்கு வர பீப்புள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பிறக்கிற அனைத்து குழந்தைகளும் ரொம்ப அறிவுல கொஞ்சம் அதீதமா இருப்பாங்க.
ஐயோ, வேற லெவல்ல இருக்காங்க.
காரணம் என்னன்னா, இங்க ஒரு விஷயம் அன்புன்ற ஒரு விஷயம் மனித மனசோடு உருவாகுது. இன்னைக்கு நம்ம அதுக்குள்ள ஆழ்ந்து போகணும்.
கண்டிப்பா
ஏன்னா நம்மளுக்கு கிடைச்சது வாய்ப்பு, இந்த ஒரு வாய்ப்பு, இது இறுதி வாய்ப்பு. இந்த வாய்ப்புக்குள்ள நம்ம எல்லாருமே அன்புன்ற விஷயத்துல ஆழ்ந்து போய் அதுல அதீதமா டிராவல் பண்ணி பிறர் வழியா நம்ம வழியா எண்ணுவதே நம்ம சாதனை. அதுதான் என்னோட தேவை, அதுதான் என் வேலை, அதுதான் நான் அதுக்கு அதிகத்தை நான் வந்திருக்கிறேன்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாரும். ஏன்னா நம்ம தேவையில்லாத இப்ப இந்த வீடியோ நம்ம பேசி பேசி போறது கிடையாதுங்க.
உண்மை.
இந்த செயலை செய்து அதுல ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடா எல்லாருக்குமே நன்மை வரணும்.
ஐயோ, ஒவ்வொரு நபரும் இதை பார்க்கும் போது ஒவ்வொரு விதத்துல வேற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஆமா, ஏன்னா இது செயலை செய்து செயலில் ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு தான் இந்த வார்த்தைகள்.
உண்மைங்க
சொல்றதுல இது எல்லாரும் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். ஏதோ சும்மா போது போனோம் போது போக சும்மா இதெல்லாம் பார்த்து எதிர நான் கேட்டேன்றத பேசுற வார்த்தைகள் கிடையாது. எல்லாமே டேரஸ்டா போய் அந்த செயலை செய்து ஒரு ஒரு உயிரோட வழி எந்த அளவுக்கு இருக்குன்றத இறங்கி அது கூட டிராவல் பண்ணி அதுல இருந்து ஏற்பட்ட ஒரு உணர்வு நிமித்தமா ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை.
ஐயா, அந்த குழந்தை கூட ஏதோ ஒரு சும்மாதான் பாக்குதுன்னு நினைச்சேன். அந்த கேள்வி கேட்கும் போது அந்த சொன்ன ரியாக்ஷன் ஆகட்டும், அதுக்கு அடுத்தது கேள்விக்குள்ள போறதாகட்டும், வேற லெவல்ல இருந்துச்சு.
ஏன்னா இங்க பயம் வந்து பாத்தீங்கன்னா, பயம்தான் இந்த வாழ்க்கையை ஓட்டுது.
உண்மை.
பயம்தான் இதை ஓட்டவும் செய்து, பயம்தான் இதை முடிக்கவும் போகுது.
ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டுமே அதுக்கு பேர் பயம்தான். நீங்க கூட பாருங்க, விளையாட்டை விளையாடுறீங்கன்னா அந்த விளையாட்டை ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற பயம், உண்மையில தோத்துருமான்னு பயம், ரெண்டுத்துக்குள்ளேயே பயம் தான் இருக்குது.
ஆமாங்கய்யா. ஆமா,
ஜெயிச்சிட மாட்டோமான்றது பயம், இப்படியா ஜெயிச்ச பயமா இருக்குதுப்பா, ஜெயிச்சிருமா ஜெயிச்சு, இதுவும் பயம், தோத்துடணும் அப்படின்றது பயம், ரெண்டுமே பயம்.
ரெண்டுமே பயம்.
இந்த பயம்ன்ற ஒரு சொல்லுதான் அந்த ஒரு செயல் தான் உங்களை மூவ் அவுட் பண்ண வைக்குது. இந்த பயம் வந்து உங்களை என்ன பண்ணும்னா உன்னை மேல்நிலைக்கு கொண்டு போகும், இந்த பயம் கீழ்நிலைக்கு கொண்டு போகும்.
உண்மை.
உன்னை புரிஞ்சிக்கவும் வைக்கும், உன்னை புரிஞ்சு கூடாம வைக்கும். ஏன்னா இங்க நம்ம எல்லாருக்குள்ளயும் பாத்தீங்கன்னா சத் சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குது. அது மாத்திரம் சுய சுதந்திரம், உன்னோட ஒரு சுயமான சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை வச்சுதான் நீ வாழ்க்கை மூவ் பண்ற. இந்த சுதந்திரம் தான் என்ன பண்ணுதுன்னா, நீ என்ன நினைக்கிறன்னா, உன்னை வந்து பயம் இல்லாம வச்சுப்பேன், நான் பயத்தை நான் ஜெயிப்பேன், எல்லாத்தையும் பாக்குறேன், நான் புரிஞ்சுக்கிறேன், நான் வந்து இந்த பயத்தை ஜெயிச்சிட முடியும் நீ நினைக்கிறீங்க. ஆனா நீ பயத்தை ஜெயிக்கிறதுக்கும் உன்னோட சத் சுதந்திரமும் சுய சுதந்திரம் தான் அந்த பயமாவும் இருக்குது. உன்னை அந்த பயமுத்தும் அதுதான் பண்ணுது. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுதான் நம்மள வந்து பயம் நீக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அத புரிஞ்சுக்கிறது இல்ல.
அப்ப நீக்க முடியாது. இதுவே நம்ம யாருக்கும் தெரியல உண்மையை.
ஆமா, அது புரிய முடியல.
ஏன்னா இங்க நம்ம எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா சுயமா சிந்திச்சு தெளிவுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா ஞானிகளும் பண்ற சுயமா சிந்திச்சு தெரியும்.
உண்மை.
அந்த சுயமா சிந்திச்சு நீ தெளி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் இங்க யாருமே சுயமாவே சிந்திக்கல, ஆனா எல்லாம் சிந்திச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த சுயமான சிந்தனை அப்படின்றது உங்களுக்குள்ள புறப்பட்டா பயம் போயிடும் ஒண்ணு விட்டு. ஏன் பயம் வருதுன்னா காரணம் இதுதான். ஏன்னா நீங்க சுயமா சிந்திக்கல, ஏற்கனவே எல்லாரும் சிந்திச்சது, எல்லாரும் சொன்னது, எல்லாரும் பேசுனது, எல்லாரும் கேட்டது, எல்லாரும் பார்த்தது, அதை தான் நீங்க பாக்குறீங்க, நீங்க கேட்கறீங்க, நீங்க சிந்திக்கிறீங்க. நீங்க சுயமா சிந்திக்கல.
நான் வழக்கத்துல இருக்க விஷயம் தான் சிந்திக்கிறேன்.
ஆமா, நீ இப்ப நீங்களே பண்ணலாம். ஒரு பேய்னா பயம், இருட்டுனா பயம், எதனா எது இந்த பயம் எங்க இருக்குது? ஏற்கனவே இருக்குது பழக்கமா, அதை நான் கேட்கிறேன், அதுக்கும் அதுவா நான் போய் மாட்டிக்கிறேன், அதை வந்து நான் பயப்படுறேன். நீ தான் போற, நீ தான் கேட்கற, நீ தான் பாக்குற, நீ தான் பயப்படுற. இதெல்லாம் என்ன இது? கேட்டா இது வந்து என்னோட சுய சுதந்திரம் அப்படின்னு சொல்லி, இது சுய சுதந்திரம் தான். இந்த சுய சுதந்திரத்தை வச்சு நீ என்ன பண்ற? நீ சுயமா சிந்திக்கிற சுதந்திரத்தை நீ இழந்து போய் நிக்கிற.
என்ன
நீ சிந்திக்கிறேன்னு நினைச்சிருக்கிறீங்க நீங்க எல்லாரும். சுயமா சிந்திச்சீங்கன்னா சுய சிந்தனைன்றது எப்ப புறப்படும்னா, இந்த எல்லாத்தையும் விட்டு வெளியே போகும்போது அந்த சிந்தனை இருக்கிறேன்னு அர்த்தம். நீ இதுக்குள்ள இருப்பா, அந்த சிந்தனைக்குள்ளேயே நீ இல்லைன்னு அர்த்தம். ஆனா இருக்கிறேன்னு நினைச்சுக்கிறீங்க, தெரியல.
அதே தெரியல.
நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, அவங்க சுயமா நான் சிந்திச்சு சுயமா பண்ணாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. இது ஒண்ணு கூட பண்ணிருக்க மாட்டீங்க,
உண்மைங்க. ஒண்ணு பழக்கமாவோ ஏதாவது தான் பண்ணிருக்கோம்.
ஒன்னோட பண்ணிருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு நூல்ல இருக்கிறது, புக்ல இருக்கிறது, யாரோ பேசுனது, யாரோ சொன்னது, யாரோ கேட்டது, அதெல்லாம் விஷயம் நீங்க வாழ்ந்துருக்கிறீங்க. எல்லாருமே அப்படிதான். அந்த மாதிரி சிந்திச்சு ஒரு சிலரே, அந்த ஒரு சிலர் தான். இப்ப நீ விஞ்ஞானி சொன்னா ஒரு சிலர், ஞானின்னு சொன்னா ஒரு சிலர், உண்மைதானே? ஒரு பெரிய படிப்பாளினா ஒரு சிலர், பெரிய பணக்காரனா ஒரு சிலர்.
உண்மைதாங்கய்யா.
ஏன் இவங்க எல்லாருக்குள்ள என்ன இருக்கும்னா, இவங்க எல்லாரும் சுயமா சிந்தனை கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் அந்த கொஞ்சத்தை வச்சு தான் இடத்துக்கு போயிடறாங்க அவங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் கிடையாது, கொஞ்சமான அந்த சுய சிந்தனையை அவங்க வந்து சிந்திச்சு சுயமா சிந்திச்சு பார்த்துக்கிறாங்க. அந்த சிந்தனை வெளிப்பாடு தான் ஒரு ஞானியாவோ ஒரு சயின்டிஸ்டாவோ ஒரு பெரிய இருக்கப்பட்டனோ ஒரு பெரிய மெஜிஷியனா ஏதோ ஒரு விஷயமா மாறினதுக்காக அவங்க தான்.
ஒரு சிறப்புக்கான காரணம்
நீங்க நார்மலா போறவங்க எல்லாருமே சுய சிந்தனைனா என்னன்னே உங்க யாருக்கும் தெரியல. ஆனா சுய சிந்தனை நான் இருக்கிறோம்னு நினைக்கிறீங்க. சுய சிந்தனை முதல்ல என்ன, அதனால முதல்ல புரிஞ்சுங்க. நீங்க சுய சிந்தனைனா எல்லாரும் மாதிரி வாழ்றது, இல்லை எதனாலும் பார்த்து அதை போய் போய் நீங்க தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறது போறது சுய சிந்தனை கிடையாது. இருக்கிறத பேசுறீங்க, யாரோ சொன்னதே கேட்டு பேசுறீங்க, இதுக்கு பேர் சுய சிந்தனையா? இல்ல. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
சுயமா நீ சிந்திச்சு நீ தெரியணும்னா அந்த சுய சிந்தனை என்னைக்கு உனக்கு புறப்படும்னா உங்ககிட்ட அன்புன்றது அதீதமானா மட்டும்தான் அது புறப்படும். அப்படி புறப்படும் போது உன்கிட்ட பயம் விட்டு போகும். உன்னை விட்டு பயம் போனா மட்டும்தான் உன்னோட சுய சிந்தனை அன்னைக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
அன்பு இருக்கிற இடத்துல பயம் இருக்காது.
அன்னைக்குதான் உன்னால சுயமா நீ சிந்திக்க போறேன்னு அர்த்தம்.
உண்மை.
நீங்க எல்லாரும் இங்க யாராயினும் சரி, எல்லாரும் இங்க பண்றவங்க எல்லாம் இந்த பயத்தோட தான் இருக்கீங்க. இங்க அந்த பயத்துக்கு காரணம் என்ன? நான் ஏன் சுயமா சிந்திக்க கூடாது? நீ சுயமா சிந்திக்கவே இல்லை, ஆனா சிந்திக்கிறேன்னு நினைச்சுக்கிறீங்க. சிந்திக்கிறேன்னு நினைச்சுக்கின்னு நீ அந்த பயத்தை விட்டு நீங்காம நீ எல்லாரும் எப்படி போறாங்க பாருங்க. அதிகமா கும்பலுக்கிற இடம், அதிகமா ஒருத்தர் பெருசுன்னு பேசின அந்த இடம், இங்கதான் நீங்க எல்லாரும் போய் நிக்கிறீங்க.
உண்மை.
இது வந்து பெரிய பெரிய விஷயமா? இதுக்கு நீங்க சுய சிந்தனை வேற வேணுமா உங்களுக்கு? நான் தெரியாம நான் கேட்கறேன்.
இல்ல, தேவையில்ல.
இது என்ன எல்லாம் இருக்குதுண்ணே, எங்க கும்பலுக்கு நாங்க போய் நிக்க போறோம், ஏதோ பெருசு சூப்பர் சொன்னா அங்க போய் நான் நிக்க போறேன், இதுக்கு இன்னும் ஒரு சுய சிந்தனை வேணும்? நான் தெரியாம நான் கேட்கறேன். அப்போ நீ யோசனை இதுல இருக்குதா? இல்ல. நீ எங்க வேணா போ பாரு, அங்க நீ சுயமா உன்னால சிந்திச்சு ஒரு அறிவை எடுத்துட முடியுமா? அதை எடுக்கிறியா? அப்போ தெரியவே நீ யாருன்னு தனியா.
உண்மைங்க.
அது வரைக்கும் நீங்க யாருன்றத நீயும் உணர மாட்ட, உன்னால அதை புரிஞ்சுக்க முடியாது. நீ ஏன்னா உன் சுய சுதந்திரத்துக்கு நீ யூஸ் பண்ணியான்னா நீ சுய சுதந்திரம் யூஸ் பண்ணவே இல்லை, ஆனா சுய சுதந்திரம் நீ யூஸ் பண்ணன்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க. அந்த நினப்பு தான் உங்களை எந்த இடத்துல அதே இடத்துல வச்சுன்னு இருக்குது. நான் சுயமா சிந்திக்கிறேன், நான் சுயமா யோசிச்சு போறேன், நீ சும்மா யோசிக்கவே இல்லையே. இது ஒரு சுய யோசனை. எல்லாரும் பேசுறத கேட்கிறோம், எல்லாரும் சூப்பர் சொல்றாங்க, எல்லாரும் பெரிய ஞானின்னு சொல்றாங்க, அந்த இடத்துக்கு நம்ம போறோம். இல்ல பெரிய ஜாப்னு சொன்னா அதுக்கு போறோம், இல்ல இதான் பெரிய இருக்குது சூப்பரான வேலைன்னு சொன்னா அதுக்கு போறோம், இல்ல இந்த ஞானி தான் சூப்பர் சொன்னா அங்க போறோம். இதுல என்ன உனக்கு சுய சுதந்திரம்? அப்படியே சுதந்திரமா நீ அப்படியே
என்னோட தாட்லயே
உன்னோட சுயத்தை நீ என்ன அப்படியே யூஸ் பண்ணிட்ட, சுயமா சிந்திச்சு நீ என்ன பண்ணிட்ட? இது சுயமான சிந்தனை கிடையாது. இதுக்கா சுய சிந்தனை எதுக்கு பேரு?
இல்லைங்க.
ஏன்னா இது தெரிஞ்சவன் இப்ப போட்ட ஞானி இது சுயமா சிந்தித்து நீ தெரியணும்னு போட்டாங்க. இல்ல யார் என்ன சொன்னாலும் அதை நீங்க பெருசா எடுத்துக்காம நீங்க உள்ள போய் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்து இதுக்கு அர்த்தம் என்ன? இதோட அர்த்தம் என்னன்னா, நீ எந்த செயல் கூட போ, ஏன்னா நீ பாக்குறதுக்குள்ளதான் போக முடியும், கேட்கறதுக்கு தான் போக முடியும், வேற வழி இல்லை, அதெல்லாம் போ. அந்த இடத்துக்கு போய் நீ சுயமா சிந்திக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்குதா? நீ சுயமா சிந்திச்சு புதியதா ஒரு விஷயத்த பேசுறியா, புதியதா ஒண்ணு பண்றியா, அதுதான் சுயமா நீ சிந்திக்கிறதுக்கான அர்த்தம்.
உண்மை.
அதை விட்டுட்டு இருக்கிறத பத்தியே பேசிக்கின்னு அவங்க சொன்னதை பத்தி இவங்க சொன்னதை பத்தி அதை உட்காந்து கலந்து உரையாடல் பண்ணி இருக்கிறது பேரு கிடையாது.
இது பேர் சுய சுதந்திரம் கிடையாது. இருக்கிறத திருப்பி திருப்பி பேசிக்கிறீங்க. இந்த புக்குல போட்டுக்கிறது, இந்த புக்குல போட்டு, அந்த புக்குல போட்டு, அதை போட்டு போட்டு பரட்டி பரட்டி பார்த்துக்கிறீங்க. இது ஒரு ஒரு மார்க்கமும் ஒரு ஒரு மதமும் பண்ணுகிற வேலை தான். ஆனா சுயமா ஒண்ணு சிந்திக்கணும், அதை பண்ணாது. அதுக்குள்ள அறிவு ஏற்படும், எல்லாத்தையும் மாத்தி புதுசா ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும். அதுதான் சுயமா சிந்திக்கிறது. அந்த மாதிரி சுயமா சிந்திச்ச ஒரு சிலர் மட்டும்தான் இன்னைக்கு பெருசாவோ அவளை போற்றக்கூடிய நபராகவோ இல்ல அவங்க பெரிய விஞ்ஞானியாவோ அறிவியல் ஆராய்ச்சியாளர் எல்லாருமா இருக்கிறான். அவங்க ஒரு சிலர் தான். ஏன் இத்தனை கோடி பேர்ல ஏன் ஒரு சிலர் மட்டும் வரான்? என்ன காரணம்? அவன் ஒருத்தன் தான் சுயமா சிந்திக்கிறான், மீதி பேர்லாம் சுயமா சிந்திக்கல. அவங்க சிந்திச்சதை நீங்க எல்லாரும் சேர்ந்து இது பெஸ்ட் இது சூப்பர்னு சொல்லி கும்பல கூடின்னு இதை பத்தியே பேசிக்கின்னு ஆக மட்டும் இது சிம்பிளா நீங்க சொல்லணும்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம வந்து ஒரு பாட்டியெல்லாம் கும்பல் கும்பல கதை பேசுவாங்கல்ல, பாத்துருக்கீங்களா?
ஆமா ஆமாங்க,
அந்த மாதிரி பண்ணுகிறோம் நம்ம. நான் இந்த கும்பல்ல இருக்கிறேன், நான் இந்த கூட்டத்துல இருக்கிறேன், நான் இந்த மார்க்கத்துல இருக்கிறேன், நான் இந்த மார்க்கத்துல இருக்கிறேன். ஆனா யாருமே சுயமா சிந்திச்சுன்னா ஓட்டோட கிடையாது. நீ சுயமா சிந்திச்சிருந்தா உன் அறிவு எதையும் போய் பற்றாது.
உண்மை,
உண்மையிலே எதையும் பற்றாது. உன் அறிவு என்ன சொல்ற அதை தான் போய் பற்றுவ. நீ பேசுறது புதுசா இருக்கும். நீ பேசுற வார்த்தைகள் இந்த இடத்துக்கு புதியதான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், புதியதான ஒரு வழியும் கொடுக்கும்.
நிச்சயமா
அதுதான் சுயமா சிந்திச்சு நீ பண்றதுன்னு அர்த்தம். அதை விடுத்து நீங்க யாருன்னா சொல்றது அதை போய் ஆராய்ச்சி பண்ண இது பண்ண அதை கன்ஃபார்ம் பண்ணுவேன், அதுதான் கரெக்டா நான் கண்டுபிடிப்பேன். ஏய் நீ அதை கண்டுபிடிச்சாலும் நீ அதில் தான் அர்த்தம். நீ அது சரியா தப்புன்னு கண்டுபிடிச்ச அதெல்லாம் தவிர்த்து புதியதான ஒரு விஷயத்துக்குள்ள போகணும். புதுசா ஒரு விஷயத்தை நீ அணுகணும், புதுசா ஒண்ணு நீ புரிஞ்சுக்கணும், புதுசா உனக்கு ஒண்ணு தெரியணும், புதுசா நீ ஒரு வார்த்தையை பேசணும். அப்படி புதியதா ஒரு விஷயத்தை நீ என்னைக்கு நீ அணுக முடியுது, உன்னால போக முடியுது. ஏன்னா அப்பதான் உனக்கு பயம் போகும். எப்ப போகும்? நான் சொன்ன அதீதமான அன்பும் அந்த அடிப்படையில வரும்போது மட்டும்தான் உன்னை விட்டு பயம் போகும். எப்ப பயம் போகும்னா நீ என்னைக்கு நீ சுயமா சிந்திக்கிற அன்னைக்கு பயம் போகும். நீ சுயமா சிந்திக்காத வரைக்கும் உன்னோட பயம் போவே போகாது.
உண்மைங்க.
ஏன் பயம் போல? நீ சுயமா சிந்திக்கல, அதனால உன்னோட பயம் போல. நீ சுயமா சிந்திச்சு பாரு. இருட்ட பார்த்தா பயம், இந்த மார்க்ல இருந்தா பயம், இவங்க கூட இருந்தா பயம், இந்த பயம் தான் என்ன பண்ணுவாங்க, அங்க போயிடலாமா, நம்ம இங்க போயிடலாமா, நம்ம இதை பண்ணலாமா, நம்ம இதோட இருந்தா கரெக்டா இருக்கும். இந்த எண்ணம் ஒண்ணு பண்ணு பயமாக்கி இது எது பெஸ்ட் எது பெஸ்ட் தேடுது. பெஸ்ட் நீ தான், நீ தான் பெஸ்ட், உன்னை மீறி பெஸ்ட், நீ பெஸ்ட், நீ பெஸ்ட்.
இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க.
உன் சுயமான உன்னோட சிந்தனைய நீ சுய சிந்தனைய சரியா யூஸ் பண்ணணும். உனக்குன்னு இயற்கை கொடுக்கப்பட்ட அறிவை நீ எடுத்து விரிவாக்கம் பண்ணி நீ அதை என்னன்னு பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணி நீ இறங்கணும். நான் தான் அனுப்ப மாதிரி என்னால புரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது, நீ இறங்கி உள்ள போகணும், தைரியமா போகணும். அந்த தைரியம் சாதாரண வர தைரியம் வரணும்னா உனக்கு முதல்ல அன்பு வரும். அன்பு வந்தா உன் சுய அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். உன் சுய அறிவு வேலை செஞ்சுட்டே பேய் ஒண்ணு கிடையாது போட, இந்த மார்க் அந்த மாதிரி மார்க்க மதம் ஒண்ணு கிடையாது போடான்னு புரியுதுங்களா? அப்புறம் இந்த மாதிரி இப்போ கர்மா இருக்குதா, பாவங்குதா, புண்ணியங்குதா, ஜோசி, எதை பத்தி எல்லாம் ஒண்ணுல போடான்னு எப்போ சொல்லுவேன்னா உன் சுயமான சிந்தனை உனக்குள்ள வரும்போது மட்டும்தான் அதை சொல்ல முடியும்.
அதை விடுத்து நீ ஏதோ ஒரு விஷயத்துல போய் நிக்கிறன்னா அதுல அது என்ன சொல்லுதோ அதை தான் நீ சொல்லலாம். நீ மாத்தி எல்லாம் பேச முடியாது. இங்க அப்படிதான் யாரும் மாத்தி பேசுறதுக்கு முடியல. எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்துல போய் நிக்கிறீங்க, அந்த நின்னு அதை தான் பெஸ்ட், அதுதான் சூப்பர்னு எல்லாரும் பேசுறீங்க. அப்படிதான் எல்லா மார்க்கும் பேசினுக்குது. என்ன நடக்குது? இருக்குது, வருது, கிளம்பி போயினே இருக்குது. ஏன் அதுல இருக்கிற மாதிரி ஒருத்தர் உருவாக மாட்டீங்க, ஒருத்தர் ஏன் தெரிஞ்சுக்க மாட்டீங்க, புரிஞ்சுக்க மாட்டீங்க? அப்ப யாருமே சுயமா சிந்திக்கல. நீங்க எல்லாரும் யோசிச்சு, இப்ப நான் சொல்ற வார்த்தையை யோசிச்சு பாருங்க. நீங்க சுயமா சிந்திச்சீங்களா இல்லையான்னு உங்க எல்லாருக்குமே புரியும்.
உண்மைங்க.
சுயமான சிந்தனைன்னா புதிதா இருக்கும். நீ உனக்கு புதிதா தெரிவ, நீ உனக்கு பெருசா தெரிவ, நீயே உனக்கு அனைத்துமா தெரிவ. எதுக்கோசம் நீ பயப்பட மாட்ட. இந்த சிந்தனை உங்ககிட்ட வந்தா நீ சுயமா சிந்திச்சுன்னு அர்த்தம். இல்ல இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னா நீ சுய சிந்தனைக்குள்ள போவே இல்லைன்னு அர்த்தம். இப்படிதான் நம்ம எல்லாரும் பயம் வர்றதுக்கு முதல் காரணம். இப்ப சிறிய குழந்தைக்கு பயம் வருது, என்ன காரணம்? நம்ம என்ன சொல்லுவோம்? சின்ன குழந்தைக்கு பயம் வந்தா, எப்ப அது எல்லாரும் சொல்றதை கேட்டு பணத்தை கேட்டு பயப்படுதுப்பா, அதனால இருட்ட பார்த்தா பயப்படுது, அம்மா அப்பா கூட தான் பாருங்க, அம்மா அப்பா எல்லாம் அழுவுப்பா, பயப்படுது. ஏன் பயப்படுது? குழந்தை, உண்மைதானே?
உண்மைதான்.
அதுக்கு சுயமா சிந்திக்க தெரியாது. அதனால அது இருக்கிற சுச்சுவேஷன் நடந்த வச்சு அது பண்ணுது. அதே பயம் நீ எவ்வளவு வயசு போனா வருதா? உன் கூட தான் இருக்குது அந்த பயம். ஏன் அந்த பயம் கூட இருக்குது? அப்பயே நீ குழந்தையா தான் இருந்திருக்கிற. நீ இத்தனை வயசு, 50 வயசு ஆனாலும் 40 வயசு ஆனாலும் 60 வயசு ஆனாலும் பயம் பயப்படுறது என்ன காரணம் பயம் வருது? சுயமா சிந்திக்கல. அப்ப அந்த குழந்தை எப்படி எல்லாம் நடக்கிறத பார்த்து பயந்ததோ அதே போல இவ்வளவு வயசானாலும் எனக்கு இதாயிடுமோ, உனக்கு அதாயிடுமோ, இங்க போனா இப்படி இருக்குமோ, அங்க போனா அப்படி இருக்கும். இந்த எண்ணங்களே உன்னை அதே குழந்தையா தான் வச்சுன்னு இருக்குது. ஆனா வளர்ந்துருக்குற. ஏன்னா உன் சுயமான சிந்தனையை யூஸ் பண்ணவே இல்லை. சுய சிந்தனையை நீங்க யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா இப்படி மாட்டி நீங்க யாரும் அவஸ்தைப்பட மாட்டோம். உண்மைதானே? இப்படி மாட்டி நீங்க யாரும் அவஸ்தைப்பட மாட்டோம். அதை சிந்திக்கல, எல்லாரும் பயப்படுறோம். எல்லாரும் ஒரு எதனா போய் நம்ம அரைக்கல் ஆயிட மாட்டோமா, நம்ம எதனா காத்துற மாட்டாங்களா, நம்ம எதனா ஆயிட மாட்டோமா, நமக்குள்ள எதனா மாட்டோம், இந்த எண்ணங்கள் வருதே தவிர்த்து சுயமான சிந்தனைக்குள்ள போக மாட்டேன். இந்த சுயமான சிந்தனை என்னைக்கு வர சொன்ன அன்புன்ற ஒரே ஒரு செயல் இருக்குது. அந்த செயலுக்குள்ள ஆழ்ந்து போடணும் மட்டும் யோசனை பண்ண. அதை மட்டும் நான் எப்படியாவது செய்ய மாட்டேனா, அதை செயலா செய்யலாம், உணர்வா சிந்திக்கலாம், கற்பனையா பாவனை பண்ணலாம், பிறர்கிட்ட அடி பண்ணுற விஷயத்தை கற்பனை, இந்த மாதிரி செயலை நீ செய்யும் போது மட்டும்தான் உன் சுயமான சிந்தனை வேலை செய்யறதுக்கான சூழல் அப்பதான் ஏற்படும். அது வரைக்கும் உன் சுய சிந்தனை வேலை செய்யறது கஷ்டம். ஏன்னா இங்க வாழ்ந்த பழக்கம் அப்படி, பழக்க தோசை படுமோசம், அந்த அளவுக்கு ஊறி போய்க்கிறோம் நம்ம. ஒரு ஜெனரேஷன் வளர்றதுன்னா 3-4 ஜெனரேஷனுக்கான ஒரு அறிவை நம்மகிட்ட ஊத்திருப்பாங்க. இங்க இப்படி நடக்கும், அப்படி நடக்குது, இந்த மாதிரி திரும்ப அந்த மாதிரி திரும்ப சொல்லி சொல்லி நம்மளுக்குள்ள ஆழித்தனமா நம்மளை வலிக்கக்கூடியதாகவும் நம்மளை பயமுறுத்தக்கூடியதாகவும் நம்மளுக்கு அறிவே வரக்கூடாத அளவுக்கு சூழலான விஷயம் நம்மளுக்குள்ள ஏற சேர்த்திருக்குது, இயற்கையாவே ஏறிடும் அது. அந்த அளவுக்கு தான் சூழல் இருக்குது. அப்போ அந்த இவ்வளவு ஏத்தனதெல்லாம் தெளியணும்னா, இது நீங்கணும்னா நீ ஒண்ணுதான் பண்ணணும். அன்பான ஒரு செயலை நான் செய்ய போறேன், அன்புன்ற ஒரு விஷயத்தை நான் உணரணும்னு ஆசைப்படுறேன், பிறர் வலிக்குன்னா பிறர் வலி எப்படி நான் சிந்திக்க போறேன். புதுசு.
புரியுது? இது நீ சிந்திச்சு பாரு, நீ சிந்தி. இது ஏன்னா இது உன்னோட சுய அறிவு. இந்த அறிவு நான் கொண்டு நீ போன, நான் சொல்லிட்டேன், நீ போன உன் சுய அறிவு உண்மைதானே?
உண்மைங்க.
ஏன்னா இது வந்து வெறும் பாடம், இதை படிச்சுட்டேங்க, இதை படிச்சுட்டு நீங்க ரீட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா ரீட் பண்ணி சொல்றேன், ரீட் பண்ணி சொல்லிட்டேன் அப்புறம் பெஸ்ட், அது கிடையாது. இது நீ இறங்கி போய் அந்த இடத்துல ஒரு செயலை செய்யணும், இல்ல கற்பனையாவது அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறத நான் கிளியர் பண்ணி அவங்க நல்லது பண்ற மாதிரி நான் கற்பனை பண்ணணும், இல்ல யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஆகமத்துல இது எல்லாமே உனக்கு பாடம், பயிற்சி.
உண்மை.
இதை நீ செய்யும் போதுதான் உன்கிட்ட இருக்கிற பயம் நீங்கும். ஏன்னா இத்தனை வருஷம் பழக்கம் இருக்குது உன்கிட்ட. அந்த பழக்கம் நீங்கன்னா உன்கிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் அதீதம். அது அதீதமானாதான் இந்த தேவையில்லாத எண்ணங்கள் தான் இது நம்மளை விளையாட வச்சிருக்குது. நம்மள பயமுறுத்தி, வேற நம்மளே பயமுறுத்தி நம்மளே வழி குத்துறோம். இது யாருன்னா செய்வோமா? நம்ம தான் செய்வோம். இதை செஞ்சுட்டு இதுல வேற நான் சொல்றது, நான் சுய அறிவுல இருக்கிறேன், எனக்கு சுய சிந்தனை இருக்குது, எங்களுக்கு எங்க சுய அறிவு இல்லையா? இல்ல இருந்தா ஏன் அப்படி பண்ணிக்கிறோம் நம்ம? இருந்தா ஏன் நம்மள கஷ்டத்துல போய் மாட்டினுக்கிறோம்? இருந்தா ஏன் நம்மளுக்கு நம்மளே கெடுதல் பண்ணிக்கிறோம்? இது தெரியாம நான் கேட்கிறேன். இல்லைன்னு தானே பண்ணிக்கிறான்.
உண்மைங்க.
சுய அறிவுன்னா என்ன முதல்ல அதை புரிஞ்சுக்க தெரியல நம்ம யாருக்குமே. சுயமான அறிவுன்னா இங்க இருக்கிறத வச்சு உங்களை எதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாலும் தூக்கி போடுவேன், உண்மைதானே?
ஆமா, கூட வச்சுட்டு இருக்க மாட்டோம்.
அறிவு வந்து அதெல்லாம் பண்ணுவேன். அறிவு எல்லாம் எப்படி பண்ணிப்பா? சின்ன குழந்தை இருட்டை பார்த்தா பயப்படுது. இதே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வளர்ந்த குழந்தை, இதெல்லாம் பயப்படாதம்மா, எல்லாம் ஒண்ணு இல்லையா சொல்லுது, சும்மா பேச்சுக்கு. அந்த இடத்துல இருந்து பார்த்தா அந்த குழந்தை வந்து அது ஒண்ணுமே விஷயம், அதுக்கு சும்மா பயப்படுது.
அறிவு திறமை.
சின்ன குழந்தை, நீ கொஞ்சம் வளர்ந்ததுனால அதெல்லாம் ஒண்ணு இல்லை. இந்த அம்மாவுக்கு பயம் வர இடம் இருக்குது. அந்த இடத்துல போனா இந்த குழந்தைக்கு பயம் வரும், உண்மைதானே? இன்னும் கொஞ்சம் கிட்ட இந்த குழந்தைக்கு பயம் வரும்.
உண்மைதாங்க.
ஏன்னா அதை அது கத்துக்கல, இதை இது கத்துக்கல, அதை அது கத்துக்கல. இதே போல நீ இன்னும் கொஞ்சம் வயசு 50 வயசு ஆக பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பயம் வரும், அவங்க அதை கத்துக்கல. ஆக மொத்தம் யாருமே சுயமான சிந்தனைன்றதுக்குள்ள போல. இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இவங்களோட தற்சுதந்திரத்தை, இவங்க சுய சுதந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணி இவங்களை இவங்க தாழ்த்திக்கிறதுக்கோசமும் இவங்களை இவங்களை கஷ்டப்படுத்திக்கிறதுக்கோசமும் யூஸ் பண்ணிடுறாங்க தவிர்த்து இவங்களை மேல ஏத்திக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அது யூஸே ஆகல. அது என்னைக்கு யூஸ் ஆகும்னா அன்புன்ற ஒரு விஷயம் உன்னுக்குள்ள புறப்படும் போது மட்டும்தான், பிறர் வழியே உன் வழியா என்ன போற நானுன்ற ஒரு சாதனைக்குள்ள நீ போகும்போது மட்டும்தான். இங்க இவ்வளவு உயிர் இவ்வளவு துடிக்குதப்பா, அதுக்கு எவ்வளவு வலிக்கும்பா, அந்த வலி என்னப்பா, எவ்வளவு பெரிய கொடுமைதான்ப்பா நீ நினைக்கும் போது மட்டும்தான் உன்னோட சுய சுதந்திரம், உன்னோட அறிவும் சுயமா சிந்திக்கப்படும். அதுதான் சுயமான சிந்தனையா இருக்கும்.
உண்மைங்க.
ஏன்னா இங்க சுய சிந்தனைன்றது எல்லாமே சுய சிந்தனை தான். ஆனா அந்த சுய சிந்தனையில உன்னை பயத்துல இருந்து நீக்கி உன்னை அனைத்துமா இருக்கிற அளவுக்கு புரிய வச்சு நீ யாருன்றதை புரிதல தெரிய வச்சு நீயே அனைத்துமா இருக்கிறன்ற ஒரு பெரிய உணர்வை கொடுக்கக்கூடிய தன்மை அன்புன்ற ஒரு விஷயத்த நீ அதீதமா எடுத்துக்கும் போது மட்டும்தான் நடக்கும். இங்க எல்லாருக்குள்ளே அன்பு இருக்கு, அன்பு இல்லாத ஒரு நபர் இல்லை. ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் காக்கணும் தான் வாழ்றீங்க, உண்மைதானே? அப்ப காக்கணும்னு அன்புக்குன்னு அர்த்தம்.
உண்மைதாங்க.
அந்த அன்பு ஒரு அளவோட வச்சிருக்கீங்க, அது அதீதமாக்கும். அது எல்லாருக்கிட்டையும் காட்டணும்னு ஆசைப்படுது. முடிஞ்சா செயலா செய், முடியலையா செல்லத்தை கொடு, முடியலையா உழைப்பு கொடு, முடியலையா உணர்வா. ஒரு உயிர் எவ்வளவு துன்பப்படுமோ அந்த துன்பம் நீங்கினா எப்படி இருக்கும், அந்த துன்பம் இல்லாம அந்த மாதிரி கற்பனை பண்ணு, பாவனை பண்ணுங்க.
பிறர் உயிரோட வழியை உன் வழியா இருந்தா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த மாதிரி சிந்தனைக்குள்ளே இருக்கும். இப்படி பண்ணீங்கன்னா உங்களோட பயம் போயிடும், உங்களோட சுய அறிவை நீங்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுதான் உங்களை பெரிய மாற்றம், பயன்ற ஒரு விஷயத்துக்கு ஓரம் போடும், புதியதா ஒரு விஷயத்தை செஞ்சுக்க வைக்கும். இந்த இடத்துல இது இன்னத்துக்கு இந்த நிகழ்வு இவ்வளோ இதுவா நடக்குதுன்றத உன்னால புரிஞ்சுக்க முடியும். இது இல்லாம இருக்கணும்னு உன்னால நினைக்க முடியும். அந்த அறிவு ஒண்ணு வந்தா மட்டும்தான் நீ சுய சிந்தனையில இருக்கிற, சுயமா நான் சிந்திக்கிறேன்னு அர்த்தம். அதை விடுத்து நான் இதுல இருக்கிறேன், நான் அதுல இருக்கிறேன், இதை பத்தி யோசிக்கிறேன், அதை பத்தி யோசிக்கிறேன்னா நீங்க சுய சிந்தனைக்குள்ள இல்லை. எல்லாரும் நார்மலான ஒரு எப்பவுமே இருக்கிற பழக்க தோஷமா ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கிறீங்கன்றதுதான் உண்மை. நம்ம சுயமா சிந்திப்போம் அப்படின்னா அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க ஆழ்ந்து போகும்போது, பிறர் வழிய உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் உன் சுய சிந்தனைமே, உன் சுய சிந்தனையை அப்பதான் வேலை செஞ்சு உங்ககிட்ட ஒரு பயம் நீங்கி நீயே அனைத்துமா இருக்கின்ற ஒரு பெரிய புரிதலை உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
உண்மைங்க. மிக்க நன்றி, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.